திருச்சிற்றம்பலம். கனடாவில் இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி வணங்கக்கூடிய பக்தருக்கு இந்த தடவை ராஜமாதங்கி அம்பாளுக்கு அலங்கார பொருட்கள் கேட்டிருந்தார். அம்பாளுக்கு உண்டான ஆயுதங்கள், அம்மாவுக்கு கிரீடம் மற்றும் ஆயுத கையில் எல்லாம் நிறைவாக அமைச்சு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டார். முக்கியமாக கர்ணபத்திரத்தில் நல்ல வேலைப்பாடுகளை கொடுக்கணும்னு சொல்லியிருந்தார். அது உங்களுக்கு கேட்ட மாதிரியே சிறப்பான முறையில் அமைச்சு வேக்ஸ்லாம் பிடிச்சி காமிச்சோம். அதுக்கப்புறம் கேஸ்டிங் பண்ணோம். முக்கியமாக அம்பாளுக்கு உண்டான ஆயுத கையில் கிளி, கரும்பு மற்றும் தாமரையோடு இருந்த அமைப்பு, அஸ்தம் பாதம் நிறைவாக எல்லாமே 1 இன்ச்சில் அமைச்சிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் வீணை மீட்டுற மாதிரி கை கேட்டிருந்தார். அவங்க கேட்ட மாதிரி நிறைவாக அமைச்சு எல்லாமே பார்த்திங்கன்னா 1 இன்ச்சில் தான் இருக்கும். கிட்டத்தட்ட கர்ணபத்திரம், அபயவரதம், பாதம் எல்லாமே. வீணை மீட்டுற கை கூட நாங்கள் வெல்டு பண்ணியிருந்தோம். அந்த கம்பி வச்சு கட்டினா அம்பாளுக்கு நிற்கிற மாதிரி. இதெல்லாம் முடித்து இன்றைக்கி நாங்கள் அவங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்பி வச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த பதிவாக வந்து ஐயாவுக்கு வந்து வாகனம் கேட்டிருந்தார். சிம்ம வாகனத்துக்கு நாங்கள் வரைபடம் போட்டு வேலை பார்த்துட்ருக்கோம். இதே போல் உங்களுக்கு கஸ்டமைஸாக நிறைவான முறையில் அமைக்கணும்னா அடியனை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.